லிக்கர் ட்ரிங்கிங்கை நம்ம என்றைக்கும் சப்போர்ட் பண்ணதே கிடையாது. பட் தமிழ்நாட்டில் கல்லுக்குன்னு ஒரு தடை இருக்குல்ல, அதை நீக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கானது தான் இந்த வீடியோ. இது சம்மந்தமாக சென்னை ஹைகோர்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கே இப்போ ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஐடி எம்ப்ளாய் முரளிதரன் அப்படிங்கிறவர் சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு மனு ஒன்று போடுறாரு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த கல்லுக்கு இருக்கக்கூடிய தடையை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். தமிழ்நாட்டோட டாஸ்மார்க்கில் கிடைக்கக்கூடிய மதுபானம் எல்லாம் ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா, பாண்டிச்சேரியிலலாம் நல்ல குவாலிட்டியோடு கொடுக்குறாங்க, ஆனால் இங்கே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை சரி செய்யணும். அதே மாதிரி டாஸ்மார்க்கில் மட்டும் மதுபானம் கிடைக்கிறதுனால அங்கே வந்து ரேட்டு அதிகமாக ஏற்றி விற்கிறாங்க. நிறைய போலி சரக்குகள் விற்கப்படுது. ஸோ ரேஷன் கடையில், சூப்பர் மார்க்கெட்டில், மால்லலாம் வந்து இதை மாதிரி மதுபானம் கிடைக்கிற மாதிரி செய்யணும் அப்படின்னு ஒரு மனுவை போட்டிருந்தாரு. நாம் பட்ஜெட் பரபரப்பில் நேற்று ஃபுல்லாக இருந்ததுனால ஹைகோர்ட் கொடுத்த இந்த ஆர்டரை நம்ம பார்க்கவே இல்லை. ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டில் கல்லு கடைகளுக்கு இருக்கக்கூடிய வந்து தடை இருக்குல்ல, அதை வந்து மறுபரிசீலனை செய்யணும் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான விளக்கத்தை வந்து இப்போ இந்த ஜூலை 29ஆம் தேதிக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக நம்ம பார்க்குறப்போ ஏன் கள்ளுக்கடையை கவர்மெண்ட் வந்து திறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டோட வருமானம் போயிடும், தமிழ்நாட்டோட பெரிய வருமானமே அதுதான் அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய ஒரு காரணம். ஆனால் நம்ம இதை வந்து கொஞ்சம் தள்ளி வெளியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு விஷயத்துலேருந்து வருமானத்தை மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் மூலமாக அந்த வருமானத்தை சரி செஞ்சிட முடியும், ஏதோ ஒரு மூலமாக. ஏன்னா எங்கள் கவர்மெண்ட் வந்து எல்லாத்தையும் வந்து சக்ஸஸுக்காக நடத்துறது கிடையாது, மக்களோட நல்லதுக்காக தான் நடத்துகிறாங்க. இப்போ நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் போகாத லாஸா, ஆனால் ஏன் அதை தாண்டி கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா, இங்கே வந்து லாபம் அப்படிங்கிறது கவர்மெண்ட்டுக்கு முக்கியம் கிடையாது, மக்கள் அதில் வந்து பயனடைகிறாங்களா அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த மதுபான விஷயத்தால் கவர்மெண்ட்டே லாஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறது இங்கே காரணம் கிடையாது. இதோட உண்மையான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மதுபானம் உற்பத்தி நடக்குதுல்ல, அந்த ஆலைகளை வச்சிருக்கக்கூடிய எல்லாருமே பெரிய பெரிய தொழிலதிபர்களாகவும் அரசியல்வாதிகளாகவும் இருக்காங்க. அது எல்லா கட்சியை சேர்ந்தவங்களாகவும் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இதை மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க, திரும்ப வந்து கள்ளுக்கடையை ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே வந்து மதுபானம், அதாவது டாஸ்மார்க்கில் கிடைக்கக்கூடிய அந்த மதுபானம் அப்படிங்கிறது விற்பனை கம்மியாகும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அதுக்காக ஒட்டு மொத்தமாக இந்த வருமானமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு கிடையாது. கல்லையே நாளைக்கு விற்பனை செய்கிறாங்க அப்படின்னாலும் அதுக்கும் காசு கொடுத்து தான் வாங்க போகிறாங்க, டெண்டர் அதுக்கும் காசு கொடுத்து தான் எல்லாரும் குடிக்க போகிறாங்க. பட் இங்கே அது இல்லை பிரச்சனை. இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகளும் அரசியல்வாதிகளும் அந்த லிக்கர் ஃபேக்டரி எல்லாமே அவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு தனிப்பட்ட மனிதர்களுடைய எம்பியோட, அமைச்சரோட, எம்எல்ஏவோட வருமானம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இந்த கள்ளுக்கடை தடை அப்படிங்கிறது சுற்றி இருக்கக்கூடிய கேரளாவில் கிடைக்கிது, நம்ம பாண்டிச்சேரியில் கிடைக்கிது அப்படிங்கிறப்போ தமிழ்நாட்டில் மட்டும் கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் இங்கே இருக்கக்கூடியவங்க நம்மளை சுற்றி செய்யக்கூடிய ஒரு கேம் தான். இதில் ஃபஸ்ட்டு விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பேர் தான் மிடாஸ் கோல்டன் டிஸ்டிலரிஸ். அதாவது ஏடிஎம்கேவோட ஃபேஸாக ஒரு டைமில் இருந்தாங்கல்ல சசிகலா, அவங்களுடைய மதுபான உற்பத்தி ஆலை தான் இது. அடுத்ததாக பார்த்தோம்னா கோல்டன் வாட்ஸ். இது வந்து இப்போ ஸ்ரீபெரும்புத்தூர் எம்பியாக இருக்காங்கல்ல டிஆர் பாலு, அவங்களுடைய இது டிஎம்கேவிலே ஒரு மூத்த எம்பி அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அவங்களுடைய மதுபான உற்பத்தி ஆலை தான் இது. அதே மாதிரி எலைட் டிஸ்டிலரிஸ், ஏஎம் பிரேவரிஸ், ஜெகத் ரட்சகன், அதாவது அரக்கோணம் தொகுதியோட எம்பியாக இப்போ இருக்காங்க. நமக்கு தெரியும், இப்போ ரீசெண்டாக கூட இடி ரயிலாம் நடந்து பல லட்சம் கோடிகள் சொத்து இருக்குது அப்படி இப்படிலாம் நிறைய நியூஸ் கேள்விப்பட்டோம்ல, அவங்களுடைய மதுபான ஆலை தான் இது. அதே மாதிரி எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ், எஸ்என்ஜே நம்ம இப்போ ஐபிஎல் பார்த்த எல்லாருக்கும் இந்த பேர் வந்து மைண்ட்லேயே பதிஞ்சிருக்கும். ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வந்து அந்த எஸ்என்ஜே பிராண்டை வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. ஐபிஎல் ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய எல்லா நிறைய யூடியூப் சேனல்லேருந்து சேட்டலைட் சேனல் வரைக்கும் எல்லாருமே இந்த எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ஓனர் வந்து ஜெயமுருகன். இவர் வந்து டிஎம்கேவோட ஒரு லாயல் பர்சன். ஸோ அவர் வந்து இதில் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி எம்பி டிஸ்டிலரிஸ், அப்போலோ டிஸ்டிலரிஸ், இதோட ஓனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா புருஷோத்தமன், ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ்மேன். எந்த பார்ட்டி வந்தாலும் அந்த பார்ட்டிக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு அதில் எப்படி சக்ஸஸ் பண்ணுறதோ அதை மாதிரி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பர்சன். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே ஆல்ரெடி ஜெகத் ரட்சகனுக்கு வந்து ஒரு இது இருக்குது, எலைட் டிஸ்டிலரிஸ், ஏஎம் பிரேவரிஸ் அப்படின்னு இருக்குன்னு பார்த்தோம். பட் அவங்களுடைய ஃபேமிலியில் இருக்காங்கல்ல, அவங்களும் இதுக்குள்ளே நிறைய விஷயங்களை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இத்தனை மதுபான ஆலைகளை கட்சிக்குள்ளே இருக்கக்கூடியவங்களே, அது ஏடிஎம்கேவில் இருந்தாலும் சரி டிஎம்கேவில் இருந்தாலும் சரி, யார் ரூலிங் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, இத்தனை பேர் இத்தனை மதுபான ஆலைகளை பின்னு இருந்து இதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய பேர் சொல்ல முடியாத நிறைய பேர் வந்து, ஏன்னா டைரெக்டாக அவங்க நடத்துறது கிடையாது, பட் பின்னாடி இருந்து பேக்கப் பண்ணி நடத்திட்டு இருக்காங்க. இப்போ கள்ளுக்கடை வரணும் அப்படிங்கிறது இங்கே எண்ணம் எல்லாருக்கும் கிடையாது. பட் மதுபான கடைக்கு ரொம்ப பெட்டரான விஷயம் இந்த kallu kadai அப்படிங்கிறதுனால தான் எல்லாருமே kallu கடையை நோக்கி பயணிக்கிறோம். ஏன்னா அது உடம்புக்கு நல்லதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து இதில் என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு நான் படித்ததுலேருந்தே உங்களால் புரிஞ்சிருக்க முடியும். பட் இதில் கோர்ட்டுக்கு வந்து தொடர்ச்சியாக போகிறப்போ கோர்ட்டு வந்து இதில் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு வெர்டிக்டை கொடுப்பாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். Will see you on next video. Bye viewers.